گبر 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 ٹائم سٹارٹ ناو پر سمے تي آري حالت آنديت کي ڪندي رڪي ڏيڙي شيو هندے ماھتھم سنگھ مڙي

வெளிநாயகர் சந்தீபா சார்பாக ஒன்றுல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசாமி சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ராஜ சுப்ரமணியபுரம்

சிறப்பான வீரர்கள் தமயத்திலே ஆடி கலந்து தலங்கித்துக் கொண்டிருக்கின்ற காலை நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து கற்றுக்கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் சிங்கமல்லி ஒன்றிய அவரதுங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு கட்டி வளம் வீரர்கள் மிக கட்டுப்படம் பெருமைதி சிறந்த காலை வீரர்கள் சிறப்பான வீரர்கள் சிறப்பான அண்மை சிறப்பு பரிசு மேலும் சிறப்பு பரிசாக பெரிய வகசியோடு తెలియபடுத்த வேண்டிய மாட்டியிக்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் ராயல் ஹோட்டல் சார்பாக 501 சிறப்பு பரிசே பேருக்கு விஜயமாட அறிவு போக்கு என்ற கவலை சிறப்பு புய்சாக வடமாட்டுக்கு ராயல் ரோடு

சிறப்பு கொண்டிருக்கின்ற அட்டி வளர்வு பற்றியிருக்கின்ற நாம் ஒரு நாடு இல்லாத மகையாதி

சொன்னுகிறேன் இளையடா அந்த இருக்கின்ற காளை சிவகங்கை

மாவட்ட மகிழை நாடு ராமநாள் அழகு மதுரை மாவட்ட திருவாரூர் கோவில் பட்டி ஐயராசு சந்தோஷ சென்ற சொல்லு சிவகங்கை மாவட்ட மல்லா கோட்டை நாடு மல்லா கோட்டை ஹிவராஜ் மற்றும் தலைவர் உரிமையான

தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு போவதையுடைய மாநில தலைவர் டாக்டர் ராஜ்ஜிய ரத்னா விருது பெற்ற அண்ணன் பி ராஜசேகரன் அவர்களை விழா குழுவில் சார்பாக வருக வருகை வரவேற்கப்படுகிறார்கள் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் டாக்டர் ராஜ்ஜிய ரத்னா

சிறப்பு பரிசாக குவிந்திருக்கிறது என்பது சிறப்பா சிறப்பான

மரு பத்ன பிரத நபரது அடங்கிய இந்திய சுதந்திரத்திற்காக நீர் தியாகம் செய்தார் வீர மக்கள் ஹோல் ராஜிஆர் மண்ணிக்கு வரும் சேர்த்துல சிலங்க நாவட்ட நானூறு நாடி ஹோலி மதநாடு வீரர்களின் துணிப்பதாக ஒரு பதினது நிமிடம் காலவிட்டு கூட இந்து சுரா உட்கார கூடாது பிடிமுறைக்குக்குன்னு விளையாடமாக அப்போ கேட்டப்படுகிறார் சிடி அதிதீகோய் அதிதீயர்கள் உற்சாக படுத்திகள் வந்தா கோசை இருக்கணும் மூக்க வரமே மூக்க மேல் பண்டிடார் வந்து இருக்கிறார் சரம காலையில சூரபால் வீரர் வந்து பாற காலியா நம்ம விக்கவிங்கா அந்த டிக்கேட்டார் சச்சிரங்கனே சச்சிரங்கனே நேரே டிக்கி வீட் சமற்றா சிவகங்கை சிங்கமடை என்ற அருதி பற்றி சரவண நபர் தொங்கிஸ்டர்

மருந்து வந்திரா எப்படி பரிசு எப்படி படிக்கிற வெட்டியிருயிர்கள் காயப்பட்டார்கள் வந்திருக்கின்ற சிடி அலை சச்சடியை சச்சடியன்றே இருக்கு சங்கு உடாகணும் சச்சறுக்கறாங்க அந்த காயப்பட்டவங்கள அணைக்கலாம் ஓர அணைக்கலாம் கைதிக்கி てるங்க அவள காயப்பட்டா கைதிக்கி てるங்கலாம் கைதிக்கி சிடி அடியின்கார் தட்டுங்க இன்னைக்கு வர சிடிதே வீரர்கள் ஓய்சாதம் படுத்து ஊங்கறது ஹா ஹாசே வீரர்கள் நோக்க வரது ஆகல நோக்க வந்து தੰதியே பெரிய வீரர் ராவீராதே uridine ராவீரக்கு பெருமை சேர்க்கிறா சாகர வீரருக்கு او ہن جو چونگا سی دی